Omsakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி தர உன் தாய் ஆதிபராசக்தி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, உனக்காக ஒரு நல்ல செய்தியை கூறவேதான் நான் இவ்வளவு நேரம் உனக்காகவே காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் சில நினைவுகள், மறக்க முடியாத சில நிகழ்வுகள் உன் மனதில் ஆடி அமர்ந்து உன்னை அழுத்தி உன்னை முன்னேற விடாமல் உன்னை வேதனை என்னும் படுகுழியில் தள்ளி உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்திற்கு அது தடையாய் இருப்பதனால் திக்கு தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். கடந்த காலத்தில் நடந்த சில கசப்புகளை இன்னும் உன்னால் மறக்கவும் முடியவில்லை, அதிலிருந்து மீளவும் முடியவில்லை. அதையே நினைத்து ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையை நீ வீணாக்கி கொண்டிருக்கின்றாய். உன்னை முன்னேற விடாமல் அது தடுத்து கொண்டிருக்கின்றது. நீ எதிர்காலத்தை நினைத்து யோசித்து எடுத்த முடிவை அவர்கள் யோசிக்கவில்லை. நீ அவர்களை காயப்படுத்தினாய் என்பது மட்டும்தான் சிலருக்கு புரிகின்றது. அவர்களுக்கான சூழ்நிலை புரிந்துதான் முடிவை நீ எடுத்தாய் என்பது அவர்களுக்கு புரியாது தங்கமே. அதை எதிர்பார்த்தால் கடைசியில் நீதான் காயப்பட்டு நிற்பாய். உன்னை தவறாக புரிந்து கொண்டார்கள், நம்மை நேசித்தவர்கள் நம்மை தவறாக புரிந்து கொண்டார்கள் என்றுதானே நீ யோசிக்கின்றாய். எதற்காகவும் கலங்காதே தங்கமே. உன் தாய் நான் உனக்காக இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன். என்னை நம்பி பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகின்றேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு தங்கமே. பிறகு உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் உன்னுள் இருக்கும் பக்தியைக் கண்டு வியந்து கொண்டிருக்கின்றேன். உன் அன்பை உணரும் நிமிடங்கள் என் கண்களில் இருந்து ஆனந்தமாய் கண்ணீர் வருகின்றது. என் பிள்ளைக்கு அம்மா என்றால் உயிர் என்று நினைக்கின்றாய். என் மீது அளவு கடந்த அன்பும் நீ வைத்துள்ளாய். உன்னிடம் உன் தாயான நான் எதிர்பார்ப்பது இன்னும் சற்று நாள் பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் காத்திரு. உனக்கான பரிசை நான் நிச்சயம் தருவேன். உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் எப்பொழுதும் நான் இருப்பேன். என்னுடைய கண் இமையில் வைத்து கருவறையில் காப்பது போல உன்னை நான் வளர்ப்பேன். எதிலும் பொறுமை, எங்கும் பொறுமை. உன்னிடத்தில் அனைத்து நல்ல பண்புகளையும் நானே கொடுப்பேன். உன்னுடைய கர்ம பலனை நான் கழித்து வருவதால் உனக்கு எல்லாமே தாமதமாகின்றது. நம்பிக்கையை கைவிட்டு விடாதே தங்கமே. என்னை நம்பு. யார் கைவிட்டாலும் நான் நிச்சயம் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கான நல்லதை செய்யாமல் நான் ஓயவும் மாட்டேன்.
நீ நிச்சயம் நன்றாக இருப்பாய். உன்னுடைய வாழ்க்கை செம்மையாக மாறப்போகின்றது. இரவும் பகலும் எக்கணமும் என்னையே நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். பின்பு எப்படி நான் மட்டும் உன்னை விட்டு விடுவேன்? நீயே உன்னை தாழ்த்தி கொள்ளாதே தங்கமே. எதுவும் என்னால் முடியாது என்று சொல்லாதே. உன் அருமை உனக்கு இப்பொழுது தெரியாது. அதை நீயே புரிந்து கொள்ளும் நாள் உனக்கு சீக்கிரமாகவே வரும். அப்பொழுது நீ நினைத்த வாழ்க்கை, வரம், நலம் எல்லாமே உனக்கு சுகமாக அமையும். இது உன் தாயான என்னுடைய சத்திய வாக்கு. இது நடந்தே தீருமே. என் செல்ல பிள்ளையே, இன்று யாருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என்னை நீ முழுமையாக சரணடைந்து விட்டாயல்லவா? அப்படியென்றால் உனக்கான வரம் ஒன்று இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. என்னை சரணடைந்த ஒருவர் தனது எதிர்காலத்தை பற்றி, என்னை சரணடைந்த ஒருவர் தன்னுடைய எதிர்காலத்தை பற்றியும் இப்பொழுது உள்ள இக்கட்டான சூழ்நிலை பற்றியும் கவலை கொள்ளக்கூடாது. வீண் கவலை எந்த விதத்திலும் பலன் தராது. மாறாக நீ என் மேல் நம்பிக்கை இல்லாமையை அது காட்டுகின்றது. நடப்பது எல்லாமே எனது விருப்பப்படிதான் நடந்து கொண்டிருக்கின்றது. நீ வேண்டியது எல்லாம் நான் கொடுத்து விடுவேன் என்பது முற்றிலும் தவறான கருத்து. உன்னுடைய கடந்த காலத்தையும் உன்னுடைய எதிர்காலத்தையும் நான் நன்கு அறிவேன் தங்கமே. ஆனால் என் குழந்தைகளுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் தருவேன். கலங்காமல் இரு தங்கமே. சில வாயிற்கதவை நான் திறந்தேன், உன் மனம் அதை ஏற்கவில்லை. என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலைகளை நான் துவங்கிவிட்டேன் என்பதையும், அதனால்தான் நீ சோதனைகளை அனுபவிக்கின்றாய் என்பதையும் பல முறை நான் உனக்கு அறிவுறுத்தி வைக்கின்றேன். இப்பொழுதும் அதை நான் உனக்கு நினைவுபடுத்துகின்றேன். கலங்காமல் இரு தங்கமே. உனக்கு வேண்டியது தாமதமானாலும் தப்பாமல் கிடைக்கும். நல்ல இடத்திலும் தகுந்த நேரத்திலும் உன்னை ஓடி வந்து நான் காப்பேன் தங்கமே. என் பாதங்களில் வீழ்ந்து கிடக்கும் உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். இவ்வுலகில் உன்னை முழுவதுமாக அறிந்து வைத்திருப்பவள் நான் மட்டுமே. என்னுடைய அருள் உனக்கு கிட்டினாலும் கிட்டாவிட்டாலும் என்னுடைய காலடியை விட்டு நீ விலக மாட்டாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அன்பாக இருக்கும் உன்னை நான் எப்படி விட்டு விடுவேன்? என்னுடைய கருணை பார்வை உன் மீது பட்டுவிட்டது தங்கமே. என்னுடைய அருள்மழையை நான் உன் மீது பொழியப் போகின்றேன். இதற்கிடையில் உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம் வரப்போகின்றது. உன்னுடைய பூஜை அறையில் எனது சித்திரத்தையும் சிலை ரூபத்தையும் வைத்து நீ வழிபடுகின்றாய். தினமும் வழிபடு தங்கமே. தவறாமல் எனக்கு விளக்கேற்று. ஆம், விளக்கேற்றுவது எனக்கு மிகவும் பிடிக்கும்.
அந்த அளவுக்கு விளக்கேற்றுதல் முக்கியமாகும். அந்த எண்ணெய் தன்னையே எரித்து கொண்டு ஒளி தருவது போல் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் எனும் ஒளி தரவே விளக்கேற்ற கேட்கின்றேன். நீ தீபம் ஏற்றி என்னை வழிபட்டால் உன் கர்மாவை எரித்து ஆன்மாவை தூய்மையாக்கி வாழ்வில் சந்தோஷம் எனும் ஒளியை நான் உனக்காக கொடுப்பேன். எப்பொழுதும் என்னையே நினைத்து கொண்டிரு. எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதையும் முழுமையாக நீ நம்பு. சந்தோஷமாக இரு. மன நிம்மதி மற்றும் செல்வங்கள் அனைத்தையும் உனக்கு வாரி வழங்கும் அந்த நல்ல காலம் இப்பொழுது வந்துவிட்டது. நம்பிக்கையோடும் பக்தியோடும் நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் துயரத்தை போக்க நானே வருவேன். இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.